எதில் போட்டிருக்கீங்க?
ஃபுல்லாகவே பாதை அது.
ஃபுல்லாக பாதையா?
அறநூற்றம்பது அடியுமே ரோடு ஃப்ரண்டேஜ் தான்.
இப்போ நீங்கள்
ரெண்டு ரோடு, கிழக்கு பஸ்ஸு போகிற ரோடு, இந்த பக்கம் மேற்கே ரோடு,
இதில் தான் இந்த மூணு ஏக்கர்.
மேற்கையும் கிழக்கையும் பார்த்த சொத்து ரெண்டு ரோடு.
இது வந்து இந்த எட்டு ஏக்கர் கூட சேர்ந்து வரும் இந்த இடம்.
இப்படி வந்துடும் அந்த கல் இல்லையா?
ஆமாம், இதுக்கு அடுத்த பிட்டு இருக்கு பாருங்க. நாங்கள் வாங்க காரில் போனால் தெரியும்.
இது மொத்தம் எட்டு ஏக்கர் ப்ளஸ் ஒரு மூணு ஏக்கர், பதினோரு ஏக்கர் இந்த பக்கத்தில் பிளாட் போடுற மாதிரி இருக்குது. பஸ்ஸு போகிற ரோட்டில்
பார்ப்போம். பேப்பர் மில்லுக்கு எனக்கு அத்தை மில்லுக்கு வில்லேஜ் ஒட்டி இருக்குது. ரெண்டாவது நமக்கு ஆளுங்க இருக்குது.
உங்களுக்கு கண்டெய்னர்
ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க, குறைச்சி பேசிக்கலாம்.
கண்டெய்னர் பாருங்க.
பதினோரு ஏக்கர்.
பேப்பர் மில்லுக்கு செட் ஆகும் நம்ம ஆளுது, பிரச்சனை இல்லை.
ஆ காலேஜ் கட்டுறது பண்ணுவாங்க.
ஆ அது
காலேஜ் கட்டுறவங்களுக்காகவும்
நர்சிங் காலேஜ்
அது நர்சிங் எதுக்கு ஆகும் ஆகும்.
நர்சிங் காலேஜுக்காகவும் பஸ்ஸு வீடு டிடிசிபி அப்ரூவ்டு மனைகள் வாங்காகவும் எல்லாத்துக்கும் ஆன சொத்து.
அதான்
ரோட்டில் போய் பார்த்துக்கிடுவோம்.
எட்டு இருக்குது போரு.
நான்
பூரா பதினோரு ஏக்கர் இந்த காம்பவுண்ட் வரையும் வந்துடுது. அறநூற்றம்பது அடி ரோடு பேஸு.
வந்து நீங்கள் வீடியோ எடுத்துங்க, நான் நிப்பாட்டுறேன். வந்து
வாங்கினா அப்படியாவது வாங்கினாத்தேன் நம்ம பக்கத்துக்காரங்க
இப்போ இந்த பதினோரு ஏக்கருக்கு ரோடு பேஸு
இதை வாங்கி போடுங்க.
சரி சரி.
அறநூற்றம்பது அடி இதுதான் பஸ்ஸு போகிற ரோடு.
இந்த கல் தானே?
இந்த கல்லை முடிய இந்த
ஆ இதில் ஆரம்பிச்சிருதா?
இப்போ பக்கத்தில் போகிற பிளாட்டு
ஆ இது வேறவங்க இடம்.
இது வேறதான்.
இது பூரா பிளாட்டுங்கண்ணே.
இதில் போய் லெஃப்டில் திருப்பி ரைட்டில் கட்டாயுது ஏன்னாச்சு?
இந்த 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 பாதை இருக்குன்னாச்சு. அந்த மூணு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்டுக்கு இந்த பாதை பொது பாதை.
இந்த பாதை இந்த பா அப்படி வந்துடுதா?
இந்த ஒரு பாதை மட்டும்.
இது மட்டும் பொது பாதை. சரி சரி சரி.
ஆமாம், இப்போ அந்த எட்டு ஏக்கர் வாங்கினீங்கன்னா இந்த இந்த முள்ளு செடி இருக்கு பாருங்க.
ஆ ஆமாம், கருவிளாம்பழம் தான் இருக்குது.
இந்த ஆ இந்த இருக்குல்ல, இந்த இந்த கரை இருக்குல்ல, இந்த கரை பூரா சேர்ந்து அப்படி வந்து அங்கே அந்த அங்கே வரைக்கும் இழுக்கும்.
ஆமாம், இந்த கல் போட்டிருக்கு. ஆமாம். சரி சரி சரி.
நம்ம இடம் அது வரைக்கும் இருக்குது.
அங்கே வரைக்கும் இருக்கா?
அப்போ இதை பூரா பார்த்துங்க, இதெல்லாம் சேர்த்துக்குங்க. பதினோரு ஏக்கரில் இது பூரா சேர்ந்து வரும் பாருங்க.
சேர்த்துக்கணும். பாதை வந்துடுது.
இந்த இந்த இடம் பூரா சேர்ந்தது.
சேர்ந்து அது செட் ஆயிடுது.
ம் இந்த அதை விவசாயம் வேற ஆளுது.
அது வேற ஆள் சொல்ல தெரியுதுல்ல.
இந்த இப்படி போய் திரும்ப அப்படி திரும்பி அப்படி வரும்.
அது சரி சரி சரி. இது எவ்வளோ வருது இந்த இடம்?
இது மூணு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்.
மூணு முப்பத்தி மூணா? மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு.
அது வந்து எட்டு ஏக்கரு.
ஆ அது வந்து எட்டு.
எட்டு மொத்தம் பதினோரு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்.
சரி சரி சரி.
தண்ணி ஈசான சரியான இழுவை, அருமையான சொத்து.
ஆ இப்போ ரேட்டு வந்து டோட்டல் ரேட் தானே வரும்?
டோட்டல் ரேட்டு தான், டோட்டல் ரேட்டு தான்.
சரி சரி. அதாங்க நான் இந்த இதுக்கு க இது மூணு சில்லறைக்கு தனியாக.
இல்லை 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 இல்லை, இவர் விலை கூட சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சரி சரி சரி. ரைட்டு காமிச்சிருவோம்.
வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இங்கே ஒரு பதினோரு ஏக்கர் நிலம் இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது அடி ரோடு பேஸில் இருக்குது.
ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த ரோடு பஸ்ஸில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரே இடத்துல நீங்கள் சேர்த்து அடிக்கணும் சொன்னால் பின்னாடி ஒரு இந்த இதுக்கு ஒரு தார் ரோடு போகுது. இந்த இடம் வந்து பாருங்கள், தேனி மாவட்டத்தில் காலேஜு கிட்ட டிடிசி போட்டு மனைகள் வாங்க போன்ற பஸ் பாதையில் இருக்கிற ஒரு இடம் தேனி மாவட்டத்தில் இருக்குது இந்த சொத்து. வெங்கடாசலபுரத்துலேருந்து மேற்கு திசையில் ஜங்கால்பட்டி, ஓடப்பட்டி இந்த பக்கம் போகிற பாதை. வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தேழு நம்பரில் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.